Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே ரொட்டீன் vlog தாங்க ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையிலேருந்து நான் செஞ்சிருந்த வேலைகள், பூஜை வேலைகள், அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்காக நான் செஞ்சிருந்த க்ளீனிங் ஒர்க்ஸையும் தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் ஏற்றுறதை பற்றியும் ஒரு சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு அஞ்சு மணி அப்படிங்கும்போது எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை அழகையெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு சரி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரலாம் அப்படிங்கும்போது ஷாம்பு இல்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சரி கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களும் தூங்க வச்சுட்டு இன்றைக்கி என்னன்னு தெரியல தூங்கவே மாட்டேன்ட்டாங்க. சரின்ட்டு தம்பி தான் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இப்படி தான் விடிஞ்சிருச்சு நல்லாவே கடைக்கு போயிட்டு வரும்போது. சரி தம்பியை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கு தம்பின்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கும்போது மேடம் மறுபடியும் எந்திரிச்சிட்டு வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டே இருந்தாங்க, வாங்க தூங்கலான்னு சொல்லிட்டு. அதனால் சாமி நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னோடனையும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சாமி கும்பிட்டு வந்துடுறேன் சரியாடா அப்படின்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு சரி எவ்வளோ நேரம் ஆனால் என்ன பஞ்ச பூதங்களுக்கும் நாம் அஞ்சு தீபம் ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஏற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தீபமெல்லாம் காட்டி விட்டு நிலைவாசல்லையும் உள்ளுக்குள்ளேயும் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருந்தேன். நேற்று இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி தீபம் ஏற்றும் போது அவ்வளோ ஒரு புதுப்பொலிவோடு இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. உங்களுக்குமே இந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஒரு தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்ததுங்க. இன்றைக்கி பார்க்குறக்கே எனக்கே என்னோடய கண்ணே பற்றும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த முருகரும் இந்த தீப ஒளியும் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுத்துச்சுங்க. அதுக்குள்ளேயும் மேடம் வந்துட்டாங்க. வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தால் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களையெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி எப்படி இந்த என்னோடய அஃபர்மேஷன்ஸையும் சரி ஒரு மந்திரத்தையும் சரி எப்படி சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசனையிலேயே சாமி கும்பிட்டுருந்தேங்க. அப்புறம் எப்படியோ தம்பி வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். டிவி பார்க்கலாம் வான்னு கூட்டிகிட்டு போயிருந்தான். அதனால் அப்படியே கொஞ்சம் நேரம் என்னோடய வேலைகளை பூஜை வேலைகளை முடிச்சிட்டேங்க. என்னோடய வேண்டுதல்களை எல்லாம் எல்லோருமே என்னோடய வேண்டுதல்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா எனக்காக நான் வேண்டிக்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவும் என் மனசு தூய்மையாக இருக்கணும், யாரையுமே திட்டக்கூடாது. அந்த மாதிரி எப்போவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும், எல்லாத்து மேலேயுமே ஒரு கருணையோடையும் அக்கறையோடையும் இருக்கணும் அப்படிங்கிறதாங்க இப்போதைக்கு என்னோடய வேண்டுதலாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பும் சரி, ஒரு மன நிறைவும் ஒரு ஆரோக்கியமும் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரி, பார்க்காம இருக்கிற இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களுக்குமே இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு தாங்க டெய்லியுமே நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்புக்கு நன்றியும் நான் தெரிவிச்சுட்டு இன்றைக்கி பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. சரி, அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேற்று சாமி கும்பிடுற வீட்டை க்ளீன் பண்ணிட்டேன் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி கிச்சனையும் இந்த வீடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக சமையல் வேலையை செஞ்சிடலான்னு செஞ்சிட்ருந்தேங்க. பச்சை பயிறு குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் ரசம், சாப்பாடு இதுதாங்க வைக்க போகிறேன். அதுதான் சொல்லிகிட்ருக்குறேன். செஞ்சு முடிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிறு வேக வச்சுட்டு இருந்தேன் இல்லைங்களா, சரி அதிலேயே கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நெய்வேத்தியமாக வச்சிடலாம் அப்படின்னு தாங்க வாழை இலையில் பச்சை பயிறு வச்சு சரி சாமிக்கு கொஞ்சம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மியா பாருங்கள் எப்படி தூங்கிட்டுருக்கிறான்னு, பெட்டில் படுத்து நல்லா தூங்கிட்டுருக்கிறாரு. இந்த குளிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்குமே நல்லா தூக்கமாக தாங்க வருது. இருந்தாலும் இப்படியே போனோம் அப்படின்னா நம்ம பழையபடி மாறிடுவோம் அப்படின்ட்டு நான் வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிறு குழம்பு, ரசம் அதெல்லாம் சாப்பிட்டு நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். மேடம் பார்த்திங்கன்னா சரியான அலப்பறங்க. இன்றைக்கி பன்னெண்டு மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா அவங்க கூட தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, அதுக்கப்புறம் அவங்க தூங்க வச்சுட்டு என்னோடய க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வெளியிலேருந்து சரி உள்ள அந்த வீட்டுக்குள்ளே செய்ய முடியாது, பாப்பா தூங்கிட்டு இருக்கிறதுனால சரி வெளியே சரி அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே வெளியெல்லாம் ஒற்றையெல்லாம் வெடித்து வெளி வேலைகள்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் காலையிலையும் பரணி தீபம் ஏற்றலாம்னு தான் சொல்கிறாங்க. சாயந்தரமும் ஏற்றலாம். ஒரு ஆறு மணிக்கு மேலே பர பரணி தீபம் ஒரு அஞ்சு தீபம் பஞ்சபூதங்களுக்காக ஏற்றுங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நாம் தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு, தெரிஞ்சு செய்கிறதுக்கு நம்ம வருத்தப்படுவோம், என்னென்னவோ பண்ணுவோம். தெரியாமல் செய்யக்கூடிய நம்மளோட பாவத்துக்கும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட தேசமங்கையர்க்கரசி அம்மா தாங்க சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் ஃபாலோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பேப்பரில் இருந்த பொருள்களை எல்லாம் மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு, அதெல்லாம் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு டப்பாவில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுட்டேங்க. இன்னுமே இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலைகளை செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி இருந்த வீட்டை இந்த அளவுக்கு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேங்க. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அஞ்சரையே ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வச்சுட்டு மேடம் அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள வச்சுட்டே செய்யும்போது நிலா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சரி, அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணலாம்னு தாங்க ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இன்றைக்கி இந்த வேலைகளெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து விளக்குகளை மட்டும் கழுவிட்டு சாயந்தரம் தீபமெல்லாம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தாங்க நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ ஜாமானம் இருந்தது, எல்லாமே எடுத்து போட்டு எப்படியோ ஒரு வழியாக கழுவிடுவோமாங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது. இவ்வளோ வேலைகளை செஞ்சிருக்கக்கூடாது, இதெல்லாம் இன்னொரு நாளைக்கு செஞ்சுருக்கலாமோங்கிற மாதிரி கூட தோணுச்சு. பாருங்கள், உள்ளுக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி நல்லா ஃபேன் ஓடிட்டு இருந்தது, அதனால் சரி இந்த ஸ்லாப்புக்கு போடுற அந்த கவர் எல்லாமே ஈரமாக இருந்தது, அதெல்லாம் தொடச்சிடலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஈரப்பதத்தோடையே நம்ம எல்லாம் மளிகை ஜாமான் போட்டு வச்சோம்னா அது கெட்டு போயிடும் இல்லைங்களா, அதனால் சரி அதெல்லாம் தொடச்சி விட்டுடலாம் தாங்க தொடச்சி விட்டுருந்தேன். சரி இதையெல்லாம் வீடியோவை எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சுங்க. அந்த படத்தில் வர்ற மாதிரி சம்திங் சம்திங் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் த்ரிஷா மேடம் கூட சொல்லியிருப்பாங்க, இந்த சேலத்தை வச்சதும் நான் தான், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பாட்டாகவே பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு யோசனைகள் வந்துச்சு. இந்த வேலைகளெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு விளக்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தீபம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தாங்க செஞ்சிட்ருந்தேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ வேலைகளை நான் செஞ்சேனான்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. பெட்ஷீட்டெல்லாம் காலையிலேயே நேரமே வெயில் இன்றைக்கி இருந்தது, இவ்வளோ நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. இன்றைக்கி வெயில் அடித்த உடனே உடனே பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டாச்சுங்க. அது நல்லாவும் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாமே எவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தாங்க ஒரு ஆச்சரியமாக காட்டிகிட்ருக்கிறேன். ஏன்னா எனக்குமே நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேலையாக தான் செய்வேன். ஒரு க்ளீன் பண்ணுறது பொதுவாக பார்த்திங்கன்னா அட்டை அடித்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஆனால் இந்த மாதிரி ஜாமானமெல்லாம் கழுவுறதுன்னு பார்த்திங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு நேரம் வச்சுருவேன். பாருங்கள், இதைத்தான் சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த வாஷ் பண்ணதும் நான் தான், இந்த பெட்ஷீட் துவைச்சதும் நான் தான், இந்த பாயை துவைச்சது கூட நான் தான் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறேங்க. இன்னொரு விஷயத்தை கூட உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு தான் சமையல் கட்டில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி சொல்கிறேன். எங்கேயுமே இந்த வேலைகள்லாம் செஞ்சது நான் தான். அந்த மாதிரி தாங்க சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு இவ்வளோ வேலைகள்லையும் இப்படி ஒரு விஷயம் தோணுச்சு. ஒரு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த அடுப்பை க்ளீன் பண்ணது கூட நான் தான் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்ததுங்க. இந்த வேலைகளையெல்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் வெளியில் மட்டும் என்னால் திங்ஸையெல்லாம் இது பண்ண முடியல. கிச்சனையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன், வீட்டுக்குள்ளேயும் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் மட்டும் கொஞ்சம் இருந்தது. காலையில் எழுந்திருந்தோடனேயும் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா வெளியில் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம், நம்ம இப்போவே எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா காலையில் எழுந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த வேலையை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து எல்லா ஜாமானத்தையுமே ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு அதிலெல்லாம் மளிகை ஜாமானத்தையெல்லாம் நிரப்பி வச்சிட்டேங்க. அந்த மளிகை ஜாமானத்தில் பார்த்திங்கன்னா உப்பு கூட, மிளகு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கூட, பட்டை, இதையெல்லாம் மேடம் ஒன்றா கலந்து வச்சிட்டாங்க. அந்த பொட்டுக்கடலையை மட்டும் ஆகாது, ஏன்னா அது நல்லா ஸ்மெல் அடிச்சுது, அதனால் அதை மட்டும் விட்டாச்சு.
அதுக்கப்புறம் அது அதில் எல்லாம் போட்டு வச்சுட்டு ஒரே ஒரு குண்டாவை எடுத்துகிட்டு போய் நல்லா பெரிய குண்டாவாக அதில் வந்து இதெல்லாம் போட்டு நிரப்பி வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சிட்ருந்தேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் நான் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த தட்டெல்லாம் அடுக்கி வைக்கிறதுல நான் நிறைய குக்கி இதெல்லாம் முதல்ல யூடியூப் பார்க்கும்போது இந்த மாதிரி தாங்க நிறைய சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நோட் பண்ணி செஞ்சிட்ருப்பேன். அந்த மாதிரி சின்ன சின்ன குக்கியாக எவ்வளோ குக்கீஸ் மாட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் மனசுக்கே கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.